உஷார். ஏ பாரா உஷார். யாரும் பார்க்க தேவையில்ல. பாரா உஷார்.
நெல்லனே, கல்லனே, புங்கனே, கிருஷ்ணாலனே, உமா எட்டி ஓங்கனே.
பாவி, முதல்ல ஆஸ்பத்திரி இருக்குதுடா. டேய், அட உன் ஏய்வு எடுக்க டேய்.
நெல்லனே, கல்லனே, கிருஷ்ணாலனே, உமால எட்டி ஓங்கனே.
டேய், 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 டேய். நிறுத்துடா, நிறுத்துடா, நிறுத்துடா. சரி. டேய், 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 டேய். ஏண்டா டேய்? என்னடா பாவி, எந்த ஊருப்பா? ஏம்பா, எந்த ஊரு?
நெல்லனே, கல்லனே, புங்கனே, கிருஷ்ணாலனே, உமா எட்டி ஓங்கனே.
ஐயோ டேய், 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 டேய். நெமிலி ஆண்டா, இந்த கரியாகுடம் நெமிலி இல்ல, கரியாகுடம் நெமிலி.
ஆமா.
அங்க ஒரு கிராமத்துல நாடகத்துக்கு போனோம். ஒரு ஆளு பெரியவர் கல் ஏத்துன்னு வந்தார். ஏன்டா இவர் கல் ஏத்தாருன்னு பார்த்தா, கல் அப்படி வச்சுட்டு இதை தூக்கி அது மேல வச்சுட்டு கூத்து பார்த்துங்கிறாரு. அவர் இப்ப இருக்க மாட்டார், சேர்த்து விட்டுருப்பாரு. இப்ப அதே கேஸ்
இப்பதான் முக்கியமா வீடியோ எடுப்பான், மீதி ஆரத்த வீடியோ எடுக்க மாட்டான்.
ஏம்பா, எங்க நாட்டுல அத்தினாபுரத்துல வியாபாரம் செய்யக்கூடாது.
நெல்லனே, கல்லனே, புண்டனே, கிருஷ்ணாலனே, உமா எட்டி ஓ.
ஏய், வேப்பன்னு சொல்றா, வேப்பன்னு வேப்பன்னு. ஆமா, எந்த ஊர் வந்து?
Mudur.
Mudur. அத்தினாபுரத்துக்கு வரக்கூடாது.
என்னது?
டேய், காது கேட்காது போதுடா.
டேய் இறக்குடா டேய். சந்தாபுரம் புள்ளிய அம்மா நல்லா இருக்கிறாளா? என்ன கேட்டிருப்பாளே, அடிக்கடி கேட்பாளே.
ஆமா, நீ எப்படிப்பா இது இவ்வளவு எடுத்துன்னு வந்துங்கிற? எல்லாம் சமுதுக்குன்னு வந்துங்கிற.
என் மொண்டாட்டி நல்லா இருக்கிறா.
உன் பொண்டாட்டி கேட்கணும்னு எனக்கு அவசியமா எனக்கு 13 கிலோ வராது போலுக்குது. அப்ப கேட்டுங்கிற.
சோறு போடணும்னாக்கா 13 கிலோ வரத்துக்கு.
ஊரு ஊருக்கு தான் சொல்லி வர்றேன்.
என் மொண்டாட்டி நல்லா இருக்கிறாயா?
சரிப்பா, வியாபாரம் செய்யக்கூடாது.
நெல்லனே, கல்லனே, பொங்கனே, கிருஷ்ணாலனே, உமா எட்டி ஓ.
டேய், வியாபாரம் சொல்ற. ஆமா, எங்க கிராமத்துல முதூர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ஓ, ரொம்ப தூரமா வந்துட்டேன். ஏதோ ரெண்டு ஏகா வித்துட்டு போயிடுறேன்.
இல்ல, ரெண்டு ஆகாக்கெல்லாம் நாங்க வாங்கக்கூடாது.
ஏன்
மன்னருடைய கட்டளை, வியாபாரம் செய்யக்கூடாது. நீ ஆமா, ஏதோ பெருத்த ஆலோசனை நடக்கும் போது.
வியாபாரம் செய்யக்கூடாதா? ரொம்ப செலவு பண்ணி வந்திருக்கிறேன்.
எவ்வளவு செலவு பண்ணிட்டு வந்துக்கிற இந்த ஊருக்கு?
ஓட்டாடு இங்க வரத்துக்கு 20 ரூபாய் கேட்கறான் ஆட்டோக்காரன்.
கூட்டாண்டு ஏறி இறங்கினாவே 20 ரூபாய்.
எல்லாரும் 10 ரூபாய் வாங்குறான், ஆனா எனக்கு மட்டும் 20 ரூபாய் வாங்குறான்.
ஏன் வாங்குறான்?
கோவம் வந்தது. அந்த எலி விட்டு காத்திக்கான எட்டி புடிச்சேன். யாரியா எலி விட்டு காத்திக்கான? என்னடா டே மாமா டே, எனக்கு மட்டும் 20 ரூபாய் வாங்குற அப்படின்னா, டேய் உனக்கு ஒரு கூலி, உன் மூட்டைக்கு ஒரு கூலிடா.
உனக்கு ஒரு கூலி, டேய், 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 டேய். ஆமா, நீ ஆபரேஷன்.
பண்ணிட்டு இருக்காரு. ஆபரேஷன் பண்ணிப்பா mudur ஹாஸ்பிட்டல்ல.
அது வரல வரல வரல.
எதுக்கு போனாலும் திருவள்ளூர் காமிச்சிடறாங்க.
திருவள்ளூர் காமிச்சிடுறாங்க.
அதனால இந்த ஹாஸ்பிட்டல் சரியில்லைன்ற.
பயமாகுது உள்ள பாத்துக்க. போன உடனே படுக்க வச்சு வயிற்று அமைக்க பாக்குறாங்க.
அப்படியா? ஏம்பா வேணாம் வேணாம், வியாபாரம் கைவிடாது.
ரெண்டு சிட்டிக்கு வித்துட்டு போறேன். ரெண்டு சிட்டிக்கு நான் வித்துட்டு போகாத போக மாட்டேன்.
ஐயோ டேய் எப்பா, வேணாம் வேணாம், எந்த எண்ணெயும் எங்களுக்கு தேவையில்லை. வாங்கினா எங்க மன்னர் எங்களை உள்ள தள்ளிடுவாரு.
நல்லண்ணே கல்லண்ணே புண்ணே
ஐயோ பேசிட்டேன்.
கிருஷ்ணாலண்ணே உம்மளை எட்டி ஓப்பன்
வியாபாரம் டேய், இவனை குடுக்கத்து கொடுத்தாதான் போவாங்க.
புறண்டா புறண்டா புறண்டா.
போ போ போடா.
மாமா அண்ணா.